எல் எலியோன் என்று சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு அர்த்தம் he is the strongest. எல்லா சேனைகளையும் டிஸ்ஆர்ம் பண்ணக்கூடிய வல்லமை மிக்கவர் அவர். அவர் எல்லா சேனைகளிலும் பெரியவர். அதனால தான் அவருக்கு சேனைகளின் கர்த்தர் என்று கூட பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். வெறும் முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரங்களை கொண்டு அஞ்சு ராஜாக்களுடைய சேனைகளை முறியடித்து யுத்தத்தை ஜெயிக்கிறார் ஆபிரகாம். இப்போ முன்னூத்தி பதினெட்டு பதினெட்டு வேலைக்காரங்களை கொண்டு அஞ்சு ராஜாக்களை யுத்தத்தில் ஜெயிப்பது ஒரு லேசான விஷயம் அல்ல. வெற்றிகரமாய் வெளியே வருகிறார். ஆகையால் மெல்கிசேதேக்கை சந்திக்க வரும்போது மெல்கிசேதேக் சொல்றார், Abraham, you are blessed of the most high God. நீர் உன்னதமான தேவன் எல் எலியோனினால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதனால் நீ இந்த வெற்றிகளை உன் வாழ்க்கையில பெற்றிருக்கிறாய். I want to give you, நான் உனக்கு அப்பத்தையும் ரசத்தையும் தர விரும்புகிறேன் என்று மெல்கிசேதேக் ஆபிரகாமை சந்தித்தார். So these are the three words we can learn from El Elyon. One, he is supreme. Two, he is sovereign. Three, he is the strongest. ஒன்று, எல்லோரிலும் உயர்ந்தவர். ரெண்டு, அவராகவே இருக்கிறார். அவர் இருப்பதற்கு யார் உதவியும் அவருக்கு தேவையில்லை. He is a sovereign God. அவர் நினைச்சதை அவர் செய்வார். மூன்று, அவர் எல்லோரிலும் பலசாலி. இப்போ இப்படி சொல்லி முடிக்கிறேன். அந்த தெய்வம் எல் எலியோன், மெல்கிசேதேக் சொன்னார், எல் எலியோனால் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் நீ இருக்கிறாய் ஆபிரகாமே என்று சொன்னது போல இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், எல் எலியோன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். என்ன பிரச்சனை எனக்கு தெரியாது, இன்னைக்கு ஒரு பெரிய விசுவாசம் வைங்க, அவர் உங்க கூட இருப்பார். யானார் அவர் எல்லோரிலும் பெரியவர். அவர் எல்லாம் செய்ய வல்லவர். அவர் எல்லோரிலும் பலசாலி. அவர் உங்க கூட இருந்தா நிச்சயமாகவே உங்க வெற்றிகள் நலமாயிருக்கும். சாதாரண நீங்க அசாதாரணமான ஜெயங்களை சுதந்திரிப்பீர்கள். உங்கள் கண்களை கர்த்தர் மேல பதிய வைத்துக் கொண்டு கர்த்தரை நம்பி ஒவ்வொரு பிரச்சனையும் சந்திக்க தொடங்குங்க. உங்களோடு இருக்கிறவர் உலகத்தில் இருப்பவர்களும் பெரியவர். சங்கீதக்காரர்கள் தேவனை புகழ்ந்து பாடும் காலங்களில் இப்படி சொன்னார்கள், கர்த்தர் எனக்கு வெளிச்சம், என் இரட்சிப்புமானவர், யாருக்கு அஞ்சுவேன், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு பயப்படுவேன்? என் பகைஞரும் என் எதிராளிகளும் என்னை பட்சிக்க வருகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். கர்த்தரோ என் தலையை என் சத்துருக்களுக்கு மேல உயர்த்தினார். இன்னைக்கு அந்த சத்தத்தை கேட்கிறவங்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க ஆராதிக்கிற தெய்வம் அவர் எல் எலியோன், மோஸ்ட் ஹை, உன்னதமானவர், உயர்ந்தவர், சுப்ரீம், சாவரின், ஸ்ட்ராங்கஸ்ட். அவர் உங்க கூட இருப்பார். ஆனால் நான் சொல்றேங்க, உங்க சத்துருக்கள் ஓரமா நிக்க கர்த்தர் உங்களை வாழ வச்சு அழகு பார்ப்பார். உங்களை அவர் கைவிட மாட்டார். நூத்தி இருபத்தி நாலில் ஆரோகண கீதங்களில் நூத்தி இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் மட்டும் எங்கள் பட்சத்தில் இல்லாமல் இருந்திருந்தால், சத்துருக்கள் எங்களுக்கு விரோதமாய் வருகையில் கர்த்தர் மட்டும் எங்கள் பட்சத்தில் இல்லாமல் இருந்திருந்தால், இந்த கோபங்கள் எல்லாம் எங்கள் மேல் எரிகையில் நாங்க ஒன்றுமில்லாமல் போயிருப்போம். ஆனால் கண்ணி தெரித்தது, குருவி தப்பிற்று, கர்த்தர் எங்களை விடுவித்தார். இன்னைக்கு சொல்றாங்க, ஆயிரம் நெருக்கடிகள் வரும்போதும் நீங்கள் யாருடையவர்கள் என்பதை உணர்ந்து விசுவாசத்தோடு கண்களை அவர் மேல பதிய வைத்துக் கொண்டு நில்லுங்கள். ஒத்தாசை தரும் பர்வதம் உங்களை வாழ வச்சு அழகு பார்க்கும்.
The God you serve, the God you worship is supreme. He is sovereign. He is the strongest. He is El Elyon. இப்படி சங்கீதக்காரன் முழங்குகிறான், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் நல்லவர். கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் நல்லவர். தம் அறிவினால் வானங்களை உண்டாக்கியவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பூமியை தண்ணீர்கள் மேல் பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை உண்டாக்கியவர், நட்சத்திரங்களை உண்டாக்கியவர், இஸ்ரவேலின் இஸ்ரவேலின் முதல் பிறந்தவர்களை சங்கரித்தவர், இஸ்ரவேலை அவர்கள் நடுவே இருந்து வெளியே கொண்டு வந்தவர், மைட்டி ஹேண்ட் அவுட்ஸ்ட்ரெச்ட் ஹாம் ஆம்னால அதிசயங்களை எகிப்தில் செய்தவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், அதனூட இஸ்ரவேலை நடத்தியவர், பரவோனின் சேனை மூழ்கி. இப்படி சொல்லிட்டே போனீங்கன்னா பைபிளில் கர்த்தர் செய்த மகத்தான அதிசயங்களை பிராக்டிக்கலாக, சூப்பர் நேச்சுரல் காட் நேச்சுரலாக தன் ஜனங்களுக்கு செய்த மகத்துவங்கள் மிக பெரிது. ஆகையால் என் சத்தத்தை கேட்கிற நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் உங்கள் வாழ்க்கை பயணத்தில், வாழ்க்கை யுத்தங்களில் உங்கள் கண்களை கர்த்தர் மேல பதிக்க வைத்து தைரியமாக முன்னே செல்லுங்கள். ஏனால் நீங்கள் ஆராதிக்கிற தெய்வம் யெகோவா ஈரே மட்டுமல்ல, அவர் எல் எலியோன், சுப்ரீம் சாவரின் ஸ்ட்ராங். அவர் உங்க கூட இருப்பாரானால் உங்கள் யுத்தங்கள் ஜெயமாக முடியும். முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு நீங்கள் அஞ்சு ராஜாக்களை கூட முடிக்கும் வல்லமையை கர்த்தர் உங்க கூட இருப்பார் ஆனால் தருவார். வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம், நிச்சயமாக முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.